ஒரு நாள் தான் விசாரணைன்னு சொல்லியிருக்கேன். தேவைப்பட்டால் இன்னொரு வாட்டி சம்மன் அனுப்பிச்சு கூட வர வச்சு பேசுவாங்க. பட் இன்னைக்கு ஒரு நாள்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அஃபிஷியலாக வந்து ஈவினிங் தான் தெரியும். நாளைக்கு வர சொல்லுவாங்களா இல்லை அவ்வளோதான் இன்னைக்கு போதும் அப்படின்னு அனுப்பிச்சிருவாங்களா தெரியாது. அவர் லஞ்சு கூட வந்து ஏன்னா வந்து அவருக்கு தெரியும் யார் எப்படின்றது அவங்களுக்கு தெரியும். சிபிஐக்கும் கொஞ்சம் தெரியும் இல்லையா? அவங்களும் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுமா கேட்கும்போது கூட விஜய் இல்லை வேணாம், எனக்கு நான் எப்படி டயட்டில் இருப்பேன்றது எனக்கு தெரியும் இல்லையா? ஆனால் வந்து நான் வெளியே ஹோட்டலில் சொல்லியிருக்கேன், ஒரு வீட்டு சாப்பாடு எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் அவர் சாப்பிடுவார். அதே மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் சரி எல்லாத்துக்குமே சரி அவர் பக்கா ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. ஸோ விஜய்னா cooperate full and full cooperate பண்ணுற, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எந்த ஒரு அக்ரெசிவாக அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இந்த சம்பவன்றது பெரிய ஒரு இழப்பு தான். இந்த கரூரில் நடந்து இதுக்கப்புறம் எங்குமே நடக்கக்கூடாது. ஸோ விஜயண்ணா வச்சு தான் இங்கே பிளேன் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ அதெல்லாம் உடச்சிட்டு தான் அங்கே போயிருக்காரு ஜனநாயகனா. ஸோ அவர் ரிட்டர்ன் வரும்போது எல்லாமே மாறும். இதுக்கப்புறம் வர நாட்கள்லாம் வந்து இன்னும் ஜனநாயக படம்லாம் அது இன்னும் 21ஆம் தேதி வர கேஸ் வருது. அதுக்கு தனிச்சம் கொடுத்து முடிச்சுட்டா அந்த படமும் ரிலீஸ் ஆகிடும். ஸோ ஆகிடணும், அதுதான் நம்மளோட விருப்பம். ஸோ விஜயண்ணா இப்போ அங்கே போயிருக்கிறது, அவங்க விசாரணை பண்ணுறது எல்லாமே வந்து விஜயண்ணாக்கு தெரிஞ்சுதான். அது அவரும் பயப்படல, எதுவுமே பண்ணல. ஸோ அவர் என்ன விஷயமோ சொல்லிட்டு வந்துடுவார். இதுக்கப்புறம் தான் இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். இன்னும் செந்தில் பாலாஜி அவர்கள்லாம் சம்மன் போகும். இது வேற மாதிரி நடக்க போகுது, அது மட்டும் தெரியுது. இதுக்கான தண்டனை யார் பண்ணாங்களோ அவங்க கண்டிப்பாக அதுக்கான தண்டனை கிடைக்கணும். இது மாதிரி சம்பவம் செஞ்சுட்டு ஃப்ரீயாக சுற்றணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் தப்பு, அது நடக்கவும் கூடாது. விஜயண்ணாக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக எல்லாரும் மக்களும் இருக்காங்க. இந்த CBI விசாரணை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சுனில்குமார் அவர்கள் தலைமையில் இது நடந்துட்டுருக்கு. ஸோ விஜயன் எங்கே போனாலும் வந்து ஜெயமாக தான் இருக்கும், வெற்றியாக தான் இருக்கும். அவரும் தப்பு பண்ணலன்றது ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் இது ஜஸ்ட் விசாரணைன்றனால அவருக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லுவாங்க. சில விஷயங்கள் கேட்பாங்க, அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். அதெல்லாம் வந்து நம்ம சொல்லாமலாம் இருக்க முடியாது. அவருக்கு என்ன தோணுதோ, என்ன நடந்துச்சோ, என்ன பார்த்தீங்க, உங்களுக்கு என்ன அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தது, இது என்ன நடந்துச்சு அங்கன்றதை தான் கேட்க போகிறாங்க. ஏன்னா மையப்புள்ளியே விஜய் அண்ணா தான். ஸோ அவரை வச்சு தான் அது பண்ணி ஆகணும். இன்னும் வந்து எல்லா விஷயமும் கேட்பாங்க. ஸோ அவர் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது அந்த அஃபீஷியலாக என்னென்ன விஷயங்கள்ன்றது வெளியே வரும். எவ்வளோ விஷயம் பார்த்தாரு. ஸோ அவர் இதெல்லாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. பட் மக்களுக்காக வந்திருக்காரு, மக்களுக்காக நிற்கிறாரு. நம்மளும் அது மாதிரி தான் நிற்கிறோம். ஸோ கூடிய சீக்கிரம் இந்த கேஸ் முடிஞ்சு யார் இது பண்ணாங்களோ அவங்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கணும்னு தான் நம்மளோட எல்லாரோட எண்ணமும். ஸோ விசாரணை முடிஞ்ச